வணக்கம் மகளே. ஒரு தாய் இறந்து போன தன் மகனுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு உயிர் கொடுத்து மறுபிறவி எடுக்கச் செய்துள்ளார். இறந்த மகனை மீண்டும் இந்த உலகில் பிறக்க வைத்த ஒரு தாயின் நெஞ்சை நெகிழ வைக்கும் பாச போராட்டம் தான் இந்த வீடியோ. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இவ்வுலகில் தாயின் அன்பிற்கு நிகரானது வேறு எதுவும் இல்லை. தொப்புள் குடியில் தொடங்குகிறது தாய் சேய் இடையான இந்த பந்தம். அப்பந்தம் முடிவற்றது. அதனாலேயே குழந்தைக்கு பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால் அந்த அம்மாக்கள் மட்டும் எந்த எல்லைக்கும் சென்று அதை சரி செய்கிறார்கள். குழந்தையை கருவில் சுமக்கும் போதே ஒரு தாய் அவனது அனைத்து பருவம் குறித்தும் கனவு கண்டுவிடுகிறாள். குழந்தையை வளர்த்து ஆளாக்கி சமூகத்தில் உயர்ந்த மனிதனாக்குவதையே வாழ்நாள் ஆசையாகவே கொண்டுள்ளனர் பெரும்பாலான அம்மாக்கள். ஆனால் அனைவருடைய ஆசையும் நிறைவேறுவதில்லை. அப்படிதான் ராஜஸ்ரீ பட்டீல் என்ற ஒரு பெண்ணின் ஆசையும் நிராசையானது. பூனேவைச் சேர்ந்த ராஜஸ்ரீயின் மகன்தான் பிரதமேஷ். படிப்பில் கெட்டிக்கார மாணவர். இளங்கலை பொறியியல் படிப்பை முடித்துவிட்டு முதுகலை படிப்பிற்காக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்றுள்ளார். அன்பான குடும்பம், கெட்டிக்கார மகன், மகனுடைய பிரகாசமான எதிர்காலம் என ராஜஸ்ரீயின் வாழ்க்கை ஆனந்தம் நிறைந்தே இருந்துள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையே அந்த ஆனந்தம் நிலைத்திருந்தது. ஏனென்றால் ஆரோக்கியத்துடன் இருந்த பிரமேஷிற்கு மூளைக்கட்டி இருப்பது கண்டறியப்பட்டது. குடும்பமே நிலைகுலைந்தது. ஜெர்மனியில் உள்ள மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்ட பிரமேஷிற்கு கீமோதெரபி மற்றும் கதிர்வீச்சு சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அந்த நாட்டின் நெறிமுறைகளின்படி புற்றுநோய் சிகிச்சையால் விளையக்கூடிய எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் கையாள ஏதுவாக நோயாளிகளின் விந்தணு சேகரிக்க சேகரிக்க பரிந்துரைப்பது வழக்கம். காரணம், இந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால் ஆண்களுடைய விந்தணுக்கள் பாதிக்கப்படும். அதனால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு குழந்தை தேவைப்பட்டால் இந்த விந்தணுக்களை அவர்களால் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆகையால் அந்த நாட்டின் இந்த முறை வழக்கமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. அதுபோன்றே திருமணமாகாத பிரமேஷின் விந்தணுவும் சேகரித்து விந்தணு வங்கியில் பாதுகாக்கப்படுகிறது. வெளிநாட்டில் சிகிச்சை பெற்று வந்த பிரமேஷை இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மே மாதம் இந்தியாவுக்கு அழைத்து வந்துள்ளனர் அவரது பெற்றோர்கள். மும்பையின் ஹிந்துஜா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிரமேஷுக்கு மூளைக்கட்டி அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது. மகன் குணமடைந்து வருவதைக் கண்ட குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பிரமேஷிற்கு புற்றுநோய்க்கான பொதுவான அறிகுறிகள் மீண்டும் தென்படத் தொடங்கின. பார்வை இழப்பு, குரல் இழப்பு மற்றும் பலவீனம் என உடல்நலம் மோசமாகியது. தீவிரமாக நோய்வாய்ப்பட்ட பிரமேஷ் மும்பையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் பரிசோதனை செய்து மூளைக்கட்டி மீண்டும் வளர்வதையும் உறுதிப்படுத்தினார்கள்.
குடும்பத்தினர், மருத்துவர்களும் அவர்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர். ஆயினும் எதுவும் கை கொள்ளவில்லை, கை கொடுக்கவும் இல்லை. மூன்று ஆண்டுகளாக புற்றுநோயுடன் போராடிய அவர் செப்டம்பர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறு அன்று இறந்துவிட்டார். மகனை இழந்த துக்கத்தில் இருந்த ராஜஸ்ரீ மகன் இறந்த ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு மகனின் விந்தணு மூலம் பேரக்குழந்தைகளை பெறவும் விரும்பியுள்ளார். பிரமேஷும் அவருடைய விந்தணுக்களை பெற்றுக்கொள்ளும் உரிமையை அவரது தாய்க்கும் தங்கைக்கும் அளித்திருந்தார். ஆயினும் வெளிநாட்டிலிருந்து விந்தணுவை பெறுவதில் பல சிக்கல்களையும் அவர் எதிர்கொண்டனர். அதனை ஆனால் எத்தடையையும் அவரை தடுக்கவில்லை. பேர குழந்தைகளின் வழி மகனை மீண்டும் உலகுக்கு கொண்டு வருவதில் தீர்க்க தீர்மானமாக இருந்துள்ளார் தாயான ராஜஸ்ரீ. அவரது விடாமுயற்சியால் ஜெர்மனியில் பதப்படுத்தி வைக்கப்பட்ட மகனின் விந்தணுவையும் கடைசியில் பெற்றுவிட்டார். இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதியன்று அவரது மகனின் அழகிய இரட்டை குழந்தைகளுக்கு அவர் பாட்டியானார். ஆண் குழந்தைக்கு பிரமேஷ் என தன்னுடைய மகனின் பெயரையும் கடவுளின் கொடை என்ற பொருள் கொண்ட பிரிஷா என்ற பெயரை தன் மகனின் பெண் குழந்தைக்கு வைத்திருக்கிறார் அவர். இந்த பேர குழந்தைகளை பெற்றெடுத்தது குறித்து தாயாரிடம் கேட்டபோது அவர் என்ன சொன்னார் என்றால், நான் என் மகனின் ஆத்மாவை என்னுள் சுமந்து கொண்டிருந்தேன். அவன் சுவாசிக்க ஒரு உடலை தேடிக் கொண்டிருந்தேன். ஆண் குழந்தைக்கு பிரமேஷ் என்றும் பெண் குழந்தைக்கு பிரீஷா என நான் பெயரிட்டும் உள்ளேன். என் மகன் புற்றுநோய் அவதைப்பட்டு வந்தபோது கீமோதெரப்பி சிகிச்சை அளிக்கப்பட்டது. கீமோ சிகிச்சை அளிப்பதற்கு முன்பு முன்னெச்சரிக்கையாக என் மகனின் விந்தணுக்களை மருத்துவர்கள் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார்கள். அன்று செய்த அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் தான் இன்று என் மகனை என்னால் திரும்ப பெற முடிந்தது என நெகிழ்ச்சியுடன் கூறினார். ஆனால் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ள விந்தணுவை பெறுவது அத்தனை எளிதும் அல்ல. நாங்கள் நிறைய தடைகளை எதிர்கொண்டோம். பணமும் நேரமும் எங்களுக்கு பிரதான பிரச்சனையாகவே இருந்தது. ஆனால் இப்போது இந்த குழந்தைக்கு நான் பொறுப்பு என்று தன் பேர குழந்தைகளை தன் பேர குழந்தைகளின் வழி மகனை காணும் சந்தோஷத்தில் கண் கலங்கியவாறே கூறினார் ராஜஸ்ரீ. இது குறித்து இவர்களுக்கு சிகிச்சை அளித்த டாக்டரிடம் பேசிய போது, நாங்கள் முதலில் ராஜஸ்ரீயை பரிசோதித்தோம், அதாவது அவருடைய தாயை பரிசோதித்தோம். ஆனால் அவர் கருத்தரிக்க முடியாது என்பதை நாங்கள் கண்டறிந்தோம். அதிர்ஷ்டவசமாக ராஜஸ்ரீயின் முடிவுக்கு அவரது பெற்றோர்கள் முழு ஆதரவை வழங்கியதால் அவர்களுடைய உறவினர்களில் ஒரு பெண்ணே முன்னா முன்வந்து அவரே வாடகை தாயாக இருக்கவும் ஒப்புக்கொண்டார். முதல் முயற்சியிலேயே நாங்கள் வெற்றியும் பெற்றோம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் அந்த பெண் கருத்தரித்தார். பின்பு பிப்ரவரி பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அவர் ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் என இரட்டையர்களை பெற்றெடுத்தார் என்று சகயஸ்ரீ மருத்துவமனையின் துணைத் தலைவரான டாக்டர் சுப்ரியா தன் கண் கலங்கியவாறே இந்த விஷயத்தை சொன்னார். மேலும் அறிவியல் மற்றும் புதிய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் மூலம் மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை புதுப்பித்து கொள்ள தாங்கள் உதவுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் எனவும் கூறினார். மேலும் மருத்துவமனையில் ஒரு பெண் ஒரு குழந்தையை பிரசவிக்கும் போதெல்லாம் நாங்கள் நிறைய உணர்ச்சிகரமான தருணங்களையும் மகிழ்ச்சியையும் காண்கிறோம். அவர்களின் மகிழ்ச்சியான தருணங்களில் பங்கெடுத்தும் உள்ளோம். ஆனால் இந்த விஷயத்தில் அபாயகரமான நோயுடன் போராடி இறந்த மகனின் தாயாருடன் பயணித்தோம். இந்த செயல்முறை முழுவதும் அவர் வெளிப்படுத்திய நேர்மறையான எண்ணங்களை நாங்கள் பாராட்டக்கூடியதுதான். ஆரோக்கியமான இரட்டை குழந்தைகளின் வடிவத்தில் தனது மகனை திரும்ப பெற்றெடுத்ததற்கு அவருக்கு வாழ்த்துகள் என டாக்டரான சுப்ரியா தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தாயின் பெரும் சந்தோஷமே தன் பிள்ளைகள் ஆரோக்கியத்துடனும் அனைத்து நலனும் பெற்று வாழ்வதுதான். தான் பெற்றெடுத்த குழந்தைகள் வளர்ந்து சொந்த காலில் நிற்கும் போது எந்த ஒரு தவறும் செய்திடாமல் நல்லபடியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆசையாகவும் இருக்கும். ஆனால் அனைவரும் இப்படியான வரம் அனைவருக்கும் இப்படியான ஒரு வரம் கிடைப்பதில்லை. சிலரது மகிழ்ச்சி இடையிலேயே களவாடப்படுகிறது. அப்படியாக தான் இந்திய பெண்மணி ஒருவரின் மகிழ்ச்சியும் திடீரென களவாடப்பட்டது. அவரது மகிழ்ச்சி திடீரென ஒரு நாள் காணாமலும் போனது. யோசித்து பாருங்களே, கண் முன்னே ஆரோக்கியமாக மகிழ்ச்சியுடன் சுற்றி திரிந்து கொண்டிருந்த மகன் திடீரென புற்றுநோய் காரணமால் இறந்தால் எந்த தாயால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? கிட்டத்தட்ட அந்த பெண்ணின் வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போட்ட மாதிரி ஆகிவிட்டோம் அல்லவா? ஆனால் தான் இழந்த மகனையும் மகிழ்ச்சியையும் இறந்த மகனின் விந்துவை பயன்படுத்தி இரண்டு பேர குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த உலகையே வியக்கச் செய்துள்ளார் இந்தியாவை சேர்ந்த பெண்மணியான ராஜஸ்ரீ பாட்டீல். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போன தன் மகனுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு உயிர் கொடுத்து மறுபிறவியை எடுக்கச் செய்துள்ளார் இந்த பாசமான தாய். இறந்த மகனை மீண்டும் இந்த உலகில் பிறக்க வைத்த ஒரு தாயின் இந்த நெகிழ வைக்கும் பாச போராட்டத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த தாயோடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.